தமிழ்நாட்டுக்கு நிதி தர முடியாது, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் வந்து பணத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
நாங்கள் இந்தி மொழி திட்டம் என்று சொல்லவில்லை, மும்மொழி திட்டம் என்று தானே சொல்லுகிறோம். அது ஒன்று ஏமாற்று வேலை, இன்னொன்று நடைமுறை சாத்தியம் இல்லாதது.
ஹிந்திங்கிறது ஒரு மொழி தானே. இப்போ ஒரு மனிதன் கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிறதுனால என்ன குற்றம்?
ஜெர்மனிக்கு போகிற ஒருவனை நீ டொச்சு மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை, அவனே கற்றுக்கொள்வான். இந்தியை கற்றுக்கொள்வதால், தமிழை கற்றுக்கொள்வதால், தெலுங்கை கற்றுக்கொள்வதால் யார் ஒருவரும் இந்தியாவை தாண்டி அதனை பயன்படுத்த முடியாது. தமிழ் தொன்மையான மொழி, உலகளாவிய மொழி எல்லாம் உண்மைதான். பிரான்சிலே அது பயன்படாது, ஆஸ்திரேலியாவிலே பயன்படாது. ஒன்று விருப்பம், இன்னொன்று தேவை.
ஏற்கனவே இருக்கிற ஒரு மொழியின் கலாச்சாரம் அழிந்து விடும்னா ஆங்கிலத்தாலேயும் அந்த பாதிப்பு இருக்கத்தானே செய்யுது. கூடுதலாக இந்திக்கு என்ன மட்டும்
விருப்பம், பயன்பாடு, இந்த இரண்டையும் மீறி இதனால் தான் ஆங்கிலம் வாழ்கிறது. ஆங்கிலத்தின் மீது ஒரு மோகமும் நமக்கு இல்லை, அது பயன்படுகிறது.
தமிழர்களின் தனித்த குணத்தை டெல்லி பார்க்க நேரிடும் அப்படின்னு முதல்வர்கள் அவர்கள் சொல்வதும் இது ஒரு வகையான மிரட்டல் இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள் தாண்டி நாமளும் அதே டோன்ல பேசலாமா?
தமிழ்நாட்டின் முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நாம் சொன்னால் அது மிரட்டல். நீ என் மீது திணிக்கிற போது அதை தடுப்பேன் என்று சொல்லுவது உறுதி, மிரட்டல் அல்ல. எந்த மொழியும் எந்த மொழி பண்பாடும் நம்மை பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்க இயலாது.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கிற அரசியல் ஆளுமை திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் திரு சுப.வீரபாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசியிருக்கிற வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்களில் மிக வைரலாக போயிருக்குது. அதனுடைய பேச்சு, அதாவது தமிழ்நாட்டுக்கு நிதி தர முடியாது, நீங்கள் வந்து இந்த ஒன்றிய அரசினுடைய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் வந்து பணத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னு பேசியிருக்கிறார். உங்களுக்கு என்ன தனி சட்டம் இருக்குதா, நீங்கள் இதில் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி கேட்டிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
இது தர்மேந்திர பிரதான் என்கிற தனி மனிதரின் குரல் இல்லை, இது ஒன்றிய அரசின் குரல். ஒன்றிய அரசு ஒரு மாநில அரசுக்கு நிதி தருவதற்கு இப்படி நிபந்தனைகள் விதிப்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. எந்த இடத்திலும் அரசமைப்பு சட்டத்தில் அப்படி ஒரு செய்தி குறிக்கப்படவில்லை. இரண்டாவது, இது திரும்ப திரும்ப இன்றைக்கு நேற்றைக்கல்ல, ஏறத்தாழ 75 ஆண்டுகளாக அல்லது 1950 ஜனவரி 26 தொடங்கி இன்று வரையில் அவ்வப்போது இந்தி திணிப்புக்கான முயற்சியை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அடங்கவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் உள்ளே வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இது இந்தி மொழி மீதான பற்றுதலும் இல்லை.
இந்தி மொழியை கற்றுக்கொள்வதால் ஒரு மனிதன் முன்னேறிவிட முடியும் என்றால் இன்றைக்கு வட இந்தியா பெருமளவில் முன்னேறி இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவிலேயே ஒப்பீட்டளவில் முன்னேறி இருக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்றாக இருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் முதல் 50 சிறந்த பல்கலைக்கழகங்களில் 10 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. எனவே இப்படி முழுக்க ஒரு கல்வியிலும் முன்னேறி இருக்கிற ஒரு மாநிலத்தை மொழியின் பெயரால் வீழ்த்திவிட முடியுமா என்று முயற்சிக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நாமும் எதிர்ப்பை காட்டுகிறோம், பதிவு செய்கிறோம். ஒரு எழுச்சி தன்னெழுச்சியாகவே கூட வருகிறது. ஆனால் அவர்கள் ஓய்வதாக இல்லை. இந்த முறை இந்த எதிர்ப்பு என்பது சற்று கடுமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது வெறும் தமிழ்நாட்டின் பிரச்சனை இல்லை என்பதை இந்தியா முழுவதும் இருக்கிற பிற மாநிலங்களிலும் நாம் உணர்த்துவதற்கு வேலை செய்ய வேண்டும். வடநாடு தென்னாடு என்கிற பிரிவு பொதுவாக இருந்தாலும் வடநாடு முழுவதும் பேசப்படுகிற மொழி இந்தி இல்லை. எனவே அங்கே இருக்கிற மாநிலங்களிலும் கூட இந்த எதிர்ப்புணர்ச்சி இருக்கிறது. வங்கத்திலே எல்லாம் இப்போது இந்திக்கான ஓர் எதிர்ப்பு இருக்கிறது, பஞ்சாபிலே இருக்கிறது. அதனை நாம் கூர்ந்து கிட்ட வேண்டும், இணைந்தும் போராட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதை ஏமாற்றுவதற்காகத்தான் என்ன செய்கிறார்கள் என்றால், நாங்கள் இந்தி மொழி திட்டம் என்று சொல்லவில்லை, மும்மொழி திட்டம் என்று தானே சொல்லுகிறோம். ஏதேனும் ஒரு மொழி என்று கூறுகிறார்கள். அது ஒன்று ஏமாற்று வேலை, இன்னொன்று நடைமுறை சாத்தியம் இல்லாதது. நீங்கள் இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் ஒரு பிள்ளை மலையாளம் படிக்க விரும்புகிறேன், இன்னொரு பையன் நான் பஞ்சாப் மொழியை படிக்க விரும்புகிறேன் என்று சொன்னால் அத்தனை ஆசிரியர்களை அமர்த்தவே முடியாது. அப்போது என்ன ஆகும்? அதை அந்த பள்ளி நிர்வாகம் முடிவு செய்யும், இந்த மொழி தான் என்று. அந்த பள்ளி நிர்வாகத்தை தன் கைக்குள் அரசு கொண்டு வந்துவிடும். அது மிக எளிது. எனவே ஒரு தூண்டிலில் இருக்கிற ஒரு மீன் போல ஏதேனும் ஒரு மொழி என்று அவர்கள் சொல்லுகிறார்களே தவிர அவர்களின் ஆழ் மனத்தில் அது இந்தி என்பதாகத்தான் இருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சிக்கும் நல்லதில்லை. இதனை நாம் உணர்த்த வேண்டும்.
ஹிந்திங்கிறது ஒரு மொழி தானே. இப்போ ஒரு மனிதன் கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிறதுனால என்ன குற்றம் அப்படிங்கிறது தான் பொதுவான இன்னைக்கு இருக்கக்கூடிய உளவியல். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் காசு கொடுத்து படிக்கிறதுக்கு வெளியில் சிபிஎஸ்சி பள்ளிகளை நாடக்கூடிய மிடில் கிளாஸ் பெற்றோர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் எங்கள் பிள்ளைகளுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுப்பதில் எந்த குற்றமும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இது தவறில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உளவியல் இங்கே கடந்த காலத்தை விட இப்போது அதிகமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்தி ஒரு மொழிதான். எந்த ஒரு மொழியை கற்றுக்கொள்வதிலும் எப்போதும் எந்த பிழையும் இல்லை. ஆனால் அந்த மொழியை கற்றுக்கொள்வதனுடைய நோக்கமும் தேவையும் என்ன என்ற கேள்வி இருக்கிறது. சிபிஎஸ்சியிலே படிக்கிற பிள்ளைகள் எல்லோரும் இந்தி மொழியை கற்றுக்கொள்கிறார்கள் என்றால், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தினுடைய அடிப்படை நோக்கம் ஒன்றிய அரசு பணிகளிலே பணியாற்றுகிறவர்களின் பிள்ளைகளுக்காகத்தான் அது தொடங்கப்பட்டது.
அவர்கள் இந்தியா முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் மாற்றலாக்குவதற்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்கள். எனவே இன்றைக்கு கர்நாடகத்தில் பணியாற்றுகிறவன் நாளைக்கு தெலுங்கானாவில் இருக்கிறான், பிறகு உத்தரப்பிரதேசத்தில் வேலை செய்யலாம். எனவே அந்த பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அது தொடங்கப்பட்டது. இதை நீங்கள் கொண்டு வந்து எல்லா பள்ளிகளிலும் திணிக்க வேண்டும் என்கிற தேவை இல்லை. இரண்டாவது, நீங்கள் மொழியை கற்றுக்கொள்வதன் நோக்கம் என்ன? பல மொழிகளை கற்றுக்கொண்டு இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் மொழிபெயர்ப்பாளர்களாக வரப்போகிறார்களா எதிர்காலத்தில்? வேறு பணிகளே இல்லையா? அண்மையில் யாரோ ஒரு நண்பர் சொல்லியிருப்பதை நான் சமூக வலைத்தளங்களிலே பார்த்தேன். அப்படி இன்னொரு மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் கணிப்பொறி மொழி எதையாவது ஒன்றை கற்றுக் கொடுங்கள், அது அவனுடைய அறிவியல் வளர்ச்சிக்காவது பயன்படும். ஒவ்வொரு மொழியும் தொடர்ந்து இதை நான் குறிப்பிடுவது இந்திக்கு எதிராக மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பிள்ளை தமிழ் கற்றுக்கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. அவரவர் தாய்மொழியும் தொடர்புக்கு ஆங்கிலமும். ஆங்கிலத்தை நாம் உயர்த்தி பிடிக்கவில்லை. ஆங்கிலம் ஒரு பெரிய அறிவியல் மொழி என்று நாம் அதை குறிப்பிடவில்லை. ஆங்கிலத்தை தொடர்பு மொழி என்று சொல்லுவதற்கு காரணம், சரியாகவோ தவறாகவோ 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆண்டபோது அந்த மொழியை எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் பரப்பிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இந்தியாவில் எல்லோரும் ஓரளவு தங்கள் தாய்மொழிக்கு அடுத்து தெரிந்திருக்கிற மொழி என்றால் அது ஆங்கிலம்தான். ஆகையினாலே ஆங்கிலம்தான் நமக்கு தொடர்புக்கு உதவும். இரண்டாவது, இந்தியை கற்றுக்கொள்வதால், தமிழை கற்றுக்கொள்வதால், தெலுங்கை கற்றுக்கொள்வதால் யார் ஒருவரும் இந்தியாவை தாண்டி அதனை பயன்படுத்த முடியாது. தமிழ் தொன்மையான மொழி, உலகளாவிய மொழி எல்லாம் உண்மைதான். பிரான்சிலே அது பயன்படாது, ஆஸ்திரேலியாவிலே பயன்படாது. தமிழாவது தமிழர்கள் உலகத்தின் பல நாடுகளில் இருப்பதால் பல்வேறு பகுதிகளில் பயன்படும். இந்தி எந்த நாட்டிலும் பயன்படாது. எனவே இந்தியை கற்றுக்கொள்வது நேர விரயம். இந்தியை கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் நம்முடைய இன்னொரு புறத்து அறிவை சுருக்கி கொள்ளுகிறோம். ஆகையினால் மொழியை கற்றுக்கொள்வது என்று அதனை மிக எளிமையாக சுருக்கிவிட முடியாது. நம்முடைய நேரம், நம்முடைய தேவை, நம்முடைய திறமை எல்லாவற்றையும் பொறுத்ததாக அது இருக்கிறது. விரும்புகிறவர்கள் கற்றுக்கொள்ளலாம். மறைந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தன் பாடல் ஒன்றில் குறிப்பிட்டார். அதாவது அவர் திமுகவை சேர்ந்தவர் இல்லை. மும்மொழி திட்டம் மூளையை குழப்பும், தம் மனம் விரும்பின் தனித்தனி பயில்க, யார் வேண்டுமோ அப்படியானால் எதை எல்லோரும் படிக்க வேண்டும்? தமிழையும் ஆங்கில மொழியையும் அமிழ்தன கற்க. இதுதான் பெருஞ்சித்திரனார் சொன்ன ஒரு தனித்தமிழ் இயக்கத்தில் காலூன்றி நின்ற பெருஞ்சித்திரனாரினுடைய பாட்டு. இது கனிச்சாறு என்கிற அவருடைய கவிதை தொகுதியிலே இருக்கிறது. இதுதான் இயற்கையானதும் கூட. தம் மனம் விரும்பின் கற்றுக்கொள்ளட்டும், தமக்கு தேவை என்றால் கற்றுக்கொள்ளட்டும். இங்கே இருந்து ஜெர்மனிக்கு போகிற ஒருவனை நீ டொச்சு மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை, அவனே கற்றுக்கொள்வான். ஒன்று விருப்பம், இன்னொன்று தேவை, மூன்றாவது பல மொழிகளை கற்றுக்கொள்கிற திறமை. இந்த மூன்றும் இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்ளட்டும், யாரும் குறுக்கே நிற்கவில்லை. அரசு பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுப்பது இரண்டு மொழிகளாக இருக்கும், பிற மொழிகளை தனித்தனியாக கற்றுக்கொள்ளட்டும்.
இப்போ பொதுவாக வந்து ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறத சொல்லும்போது வந்து அது வெறும் மொழி கிடையாது, அது ஒரு கலாச்சார பண்பாட்டு கூறு கொண்டது. இப்போ அதை வந்து அதாவது நம்மளுடைய மொழி அடையாளத்தை அது சிதைப்பது அப்படின்னு தான் சொல்கிறோம், அப்படி சொல்கிறாங்க. இப்படி சொல்வதாக இருந்தால் ஆங்கிலமும் நம்மளுடைய அது ஒரு கலாச்சாரம் தானே, வெள்ளை கலாச்சாரம் அதோட இணைந்தது, வெஸ்டர்ன் கல்ச்சரோடு இணைந்தது தான். அதோட பல்வேறு நாம் இன்னைக்கு இருந்து அணிஞ்சிருக்கிற ஆடை முதற்கொண்டு ஆங்கிலத்தோடு தொடர்புடையது தான், நாம் பயன்படுத்துகிற சாதனங்கள் எல்லாமே. அப்போது ஒரு மொழியோடு ஒரு கலாச்சார கூறு தொடர்பட்டு இருந்தால் ஏற்கனவே இருக்கிற ஒரு மொழியின் கலாச்சாரம் அழிந்து விடும்னா ஆங்கிலத்தாலேயும் அந்த பாதிப்பு இருக்கத்தானே செய்யுது. கூடுதலாக இந்திக்கு என்ன மட்டும் பிரச்சனை?
இந்தி என்பது இந்தி அல்ல, அதற்கு பின்னால் இருக்கிற சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்திற்கு முன்னோட்டமாகத்தான் அவர்கள் இந்தியை கொண்டு வருகிறார்கள். சமஸ்கிருதம் வெறும் புரோகித மொழியாகத்தான் இன்றைக்கு மிஞ்சி இருக்கிறது. அது மக்களின் மொழியாக, பேச்சு மொழியாக இல்லை. யார் ஒருவருக்கும் தாய்மொழியாகவும் இல்லை. தெலுங்கு ஆந்திர மக்களின் தாய்மொழி, கன்னடம் கர்நாடக மக்களின் தாய்மொழி, சமஸ்கிருதம் யாருடைய தாய்மொழி என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே அது ஒரு சமஸ்கிருதம் என்பது ஒரு பண்பாட்டு வல்லாண்மை. நீங்கள் பார்க்கலாம், சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்களின் வீடுகளில் சமஸ்கிருதம் ஒலிக்கட்டும், சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லி அவர்கள் திருமணங்களை செய்யட்டும். நீ ஏன் பிற மொழியாளர்கள் வீட்டிலெல்லாம் சமஸ்கிருத மந்திரம் சொல்ல வேண்டும் என்கிறாய்? கேட்டால் அதுதான் தெய்வ மொழி என்று சொன்னால், தெய்வம் ஒரு மொழியைத்தான் கொண்டு வரும் என்று சொன்னால் அப்படி ஒரு தெய்வம் இருக்க முடியாது. என் போன்றவர்களுக்கு தெய்வம் என்பதே இருக்க முடியாது. தெய்வம் என்று ஒன்று இருந்தாலும் அது ஒரு மொழி மட்டும் தெரிந்ததாக இருக்க முடியாது. இரண்டாவது, அப்படி பார்த்தால் ஆங்கிலமும் அந்நிய மொழிதானே என்கிற கேள்வி அறிவியல் பூர்வமானது. இன்னமும் சொன்னால் ஆங்கிலம் 5000 மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது, இந்தி இதோ அருகிலேயே இருக்கிறது. நாம் ஒரு மொழியை அந்நிய மொழியா நமக்கு அணுக்கமான மொழியா என்பதை அது எந்த இடத்தில் உருவாயிற்று என்கிற தொலைவை வைத்து பயன் சொல்ல முடியாது. சுருக்கமாக சொன்னால் சமஸ்கிருதம் நம்மை பயன்படுத்த முயற்சி செய்கிறது, ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளுகிறோம். இந்த அடிப்படை வேறுபாடு இதுதான். ஆங்கிலத்தின் மூலமாக நாம் பயன்பெறுகிறோம். இன்றைக்கு நீங்கள் ஆங்கில மொழியிலே தான் மந்திரம் சொல்ல வேண்டும் என்று யாராவது சொல்லுகிறானா? யாருடைய வீட்டிலாவது? அல்லது ஆங்கிலேயர்களைப் போல உடை அணிய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்களா? நாம் அணிந்து கொள்கிறோம், நம் விருப்பம். நான் முதலிலேயே சொன்னேன், இது அவரவர் விருப்பம் உரிமையும் சார்ந்தது, அடுத்ததாக தேவை சார்ந்தது.
விருப்பம் இருந்தால் நீங்கள் சமஸ்கிருத பண்டிதர்களைப் போல உடை அணிந்து கொள்ளுங்கள். என்ன வேடிக்கை என்றால், ஆங்கிலேயர்களைப் போல நாம் உடையணிய விரும்பி அணிகிறோம், அவர்கள் தடுக்கவும் இல்லை, வலியுறுத்தவும் இல்லை. நீங்கள் ஒரு பார்ப்பனரைப் போல உடை அணிந்து கொள்ள முடியாது. நீங்கள் யார் ஒருவரும் பூணூல் அணிந்து கொள்வதற்கு அவர்கள் அனுமதிக்கவே மாட்டார்கள். எனவே ஆங்கிலத்தை நாம் தேவைக்காக பயன்படுத்தி கொள்ளுகிறோம். ஆங்கிலத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிற எந்த சட்டமும் இல்லை. அவர்கள் அதை விரும்பவும் இல்லை, வலியுறுத்தவும் இல்லை. நீங்கள் லண்டனுக்கு போயிருக்கிற போது, அமெரிக்காவுக்கு போயிருக்கிற போது என்னதான் நாம் ஆங்கிலத்தில் பேசினாலும், ஆங்கிலேயர்களுக்கு இணையாக பேசினாலும் நம் பிள்ளைகள் ஒரு நாளும் ஆங்கிலேயர்கள் ஆக முடியாது. அவர்களின் வேர் இந்த மண்ணில் தான் இருக்கிறது. நாம் வேலைக்காக அங்கு போயிருக்கிறோம், கல்வி தகைமையை வைத்து அங்கு போயிருக்கிறோம். அதுபோல இந்தி பேசுகிற மாநிலங்களில், சமஸ்கிருதம் அறிந்த மாநிலங்களில் வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கிறது என்றால் நம்மால் தடுக்கவே முடியாது. இயல்பாக அதை கற்றுக்கொண்டு பிள்ளைகள் போய்விடுவார்கள். நிலைமை என்னவாக இருக்கிறது என்றால், அங்கே இருக்கிறவர்கள் தான் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே விருப்பம், பயன்பாடு, இந்த இரண்டையும் மீறி இதனால் தான் ஆங்கிலம் வாழ்கிறது. ஆங்கிலத்தின் மீது ஒரு மோகமும் நமக்கு இல்லை, அது பயன்படுகிறது. எனவே ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த மொழியும் எந்த மொழி பண்பாடும் நம்மை பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்க இயலாது.
இப்போ தர்மேந்திர பிரதான் அவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து அது வெறும் ஸ்டேட்மெண்ட்டாக இல்லாமல் ஒரு வகையான ஒரு எரிச்சலும் அவர் பக்கத்திலிருந்து ஒரு வகையான ஆணவமும் சேர்ந்ததா இருக்குது. இதுதான் தமிழர்கள் இந்த தமிழ் தரப்பிலிருந்து கூடுதல் எதிர்வினையை ஊட்டுவதற்கு காரணமாயிட்டு. ஆனா இப்படிப்பட்ட எரிச்சல் தர்மேந்திர பிரதானுக்கு மட்டும் இல்லை, நீங்க அரசுக்கே இருக்குன்னு சொல்றீங்க. அவங்க அரசு வேற எங்கேயும் அதை வெளிப்படுத்தலையே, நம்ம அதை எப்படி பார்க்கறது?
மொழி என்பது மிக வலிமையான ஒரு கூறு. மற்ற எல்லாவற்றையும் விட மொழிதான் வலிமையானது. எனவே முதலில் அவர்கள் மொழியைத்தான் உள் நுழைத்து பார்க்கிறார்கள். நாம் படித்திருக்கிறோம், எந்த மக்கள் தங்கள் தாய்மொழியை மறந்து விடுகிறார்களோ அந்த மக்கள் தங்கள் பண்பாட்டையும் இழந்து விடுவார்கள், தங்கள் நாட்டையும் இழந்து விடுவார்கள். தங்களுக்கான எல்லா விதமான அடிப்படை கூறுகளையும் மொழிதான் காத்து நிற்கும். ஆகையினாலே நமக்கு இந்த மொழியின் மீது நமக்கு இருக்கிற பற்றுதல் வெறுமனே கண்மூடித்தனமான பற்றுதல் அல்ல, அது இயற்கையானது, அறிவியல் பூர்வமானது. ஏனென்றால் நாம் நம்முடைய தாய்மொழியோடு தான் வளர்கிறோம். இயல்பாக சொன்னால் மற்ற மொழிகளை எல்லாம் தாய்மொழியின் மூலம்தான் கற்றுக்கொள்கிறோம். அடிப்படையாக இருப்பது தாய்மொழி. அப்படி இருக்கிற போது அந்த தாய்மொழியை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கை நழுவ விடுவது நம் இனத்தின் பண்பாட்டை, மரபை, இனத்தின் எதிர்காலத்தை கைவிடுவதாக ஆகும். தமிழ்நாடு அதில் உறுதியாக இருக்கிறது. இவர்கள் முயற்சி ஒரு நாளும் வெற்றி பெறாது.
இப்போ தர்மேந்திர பிரதான் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றாரு, ஒன்றியத்திலிருந்து வேறு விதமாக 2152 கோடி ரூபாய் பணத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது தனிப்பட்ட அந்த அமைச்சரின் முடிவு மட்டும் கிடையாது.
சரி, இப்படியெல்லாம் இருக்கும்போது தமிழர்களின் தனித்த குணத்தை டெல்லி பார்க்க நேரிடும் அப்படின்னு முதல்வர்கள் அவர்கள் சொல்வதும், இன்னொரு மொழிப்போரை தமிழ்நாடு சந்திக்க, இதை இந்தியா சந்திக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லி வைகோ அவர்கள் சொல்லியிருக்காங்க, துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க, அன்பில் மொய்யா மகேஷ் அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி எல்லோரும் சேர்ந்து பதிலளிப்பதுங்கிறது ஒரு வகையான மிரட்டல் இல்லை? அவர்கள் சொல்றாருங்கள் தாண்டி நாமளும் அதே டோன்ல பேசலாமா?
உணர்வின் வெளிப்பாட்டை நாம் மிரட்டல் என்று சொல்ல முடியாது. இரண்டாவது, இது எதிர்வினை. நீங்கள் ஒரு வினைக்கு எப்போதும் எதிர்வினை உண்டு. அறிவியலே அதுதானே. To every action there is an equal and opposite reaction என்பது தானே நியூட்டனின் விதி. எனவே அவர்கள் ஒன்றை சொல்லுகிற போது அதற்கான எதிர்வினை இப்படித்தான் இருக்கும். எதுவும் அவர்கள் சொல்லாத போது தமிழ்நாட்டின் முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நாம் சொன்னால் அது மிரட்டல். நீ என் மீது திணிக்கிற போது அதை தடுப்பேன் என்று சொல்லுவது உறுதி, மிரட்டல் அல்ல, அல்லது எச்சரிக்கை. ஒரு எச்சரிக்கை தேவைப்படுகிற காலமாக இது இருக்கிறது. அந்த எச்சரிக்கையை கொடுப்பதற்கு முதலமைச்சரை விட யார் பொருத்தமானவர்? ஒன்று. அந்த குரலை எல்லோரும் எதிரொலிக்கிறார்கள். எனவே இது இன்றைய சூழலின் தேவை என்று நான் கருதுகிறேன். இந்த குரல்தான் 1938லிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இது திராவிட இயக்கத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்று. நான் பலமுறை சொல்வது உண்டு, திராவிடம் தமிழ்நாட்டின் அரண் என்று. தமிழ்நாட்டை பாதுகாக்கிற பெரும் அரணாக திராவிடம் இருக்கிறது. இந்த திராவிட கொள்கைகளில் ஒன்று இந்த மொழி சார்ந்த இனம் சார்ந்த உணர்ச்சி, அதனுடைய வெளிப்பாடு. இது இதனுடைய மையப்புள்ளி. திமுக கழகத்தினுடைய மையப்புள்ளிகளில் ஒன்று தமிழ் மொழி உணர்ச்சி, தாய்மொழி உணர்ச்சி என்பது. அது தேவைப்படுகிற நேரங்களிலெல்லாம் வெளிப்பட வேண்டி இருக்கிறது. நாம் எப்போதும் அதை சொல்லிக் கொண்டிருப்பதில்லை. எப்போது தேவைப்படுகிறதோ, எப்போது அழுத்தங்கள் வருகின்றனவோ, எப்போது ஒடுக்குமுறைகள் வருகின்றனவோ அவற்றை எதிர்த்து தமிழ்நாடு எழும் என்பதற்கு இன்றைய இந்த குரல்களும் சான்றாக இருக்கின்றன.
ஒன்றியத்திலிருந்து ஒரு வகையான மிரட்டல், ஒரு வகையான அழுத்தம், பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிட்டாங்க. இது மிகப்பெரிய அழுத்தத்தை அரசு ரீதியாக நமக்கு உருவாக்குகிறது. இது போக இங்கே இருக்கக்கூடிய பாஜக இதற்கு, அதாவது ஒன்றியத்துக்கு ஆதரவாக பேசுகிறது, இங்கே இருக்கக்கூடிய மக்களின் உணர்வு நிலைக்கு மாற்றாக பேசுகிறார்கள் ஒன்று. இன்னொன்று, திருப்பரங்குன்றம் மலையில் போய் நின்றுட்டு அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு முயற்சித்தார்கள். இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டு வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஆடு வெட்டுறாங்க, அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ. அதாவது மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்திலேயே ஆடு வெட்டுறாங்கன்னு சொல்லி, இப்படி மக்களின் உணவு இதுக்குள்ளெல்லாம் வந்து இவர்கள் வடநாட்டில் செய்வதைப் போல் இங்கே செய்ய முயற்சிக்கிறார்களே, இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இவர்களினுடைய, நான் இந்த சொல்லால் தான் அதை குறிப்பிட முடியும், பார்ப்பனியம் என்பது எல்லா நிலைகளிலும் ஊடுருவி நிற்கும். நீங்கள் சாதி தான் இங்கே எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. நம்முடைய உடை, நம்முடைய பேச்சு, நம்முடைய பழக்க வழக்கங்கள், திருமணம் எல்லாவற்றையும் சாதி தீர்மானிக்கிறது. இவற்றுள் உணவையும் அது கையில் எடுத்துக்கொள்கிறது. நீங்கள் உலகத்திலேயே இப்படி ஒரு உணவு அரசியலை பார்த்திருக்க முடியாது. இந்த உணவு சாப்பிடுகிறவன் இந்த தரத்திலே இருக்கிறவன் என்று நீங்கள் மரக்கறி உண்பதும் புலால் உண்பதும் அவரவர் விருப்பம். நீங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற 800 கோடி மக்களும் மரக்கறி உணவு மட்டுமே உண்பது என்று முடிவெடுத்தால் போதுமான உணவு இங்கே இல்லை. கண்டிப்பாக பஞ்சம் வரும். கடல் உணவு இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியாது. 3ல் 2 பகுதியாக கடல் இருக்கிறது. நீங்கள் புவியியல் இயற்கை அமைப்பு 3ல் 2 பகுதியாக கடல் இருக்கிறது. கடல் உணவை தவிர்த்துவிட்டு மக்களுக்கு போதுமான உணவு இல்லை. கண்டிப்பாக பசி, பஞ்சம், பட்டினியிலே தான் மக்கள் இறந்து போவார்கள். எல்லோரும் புலால் உண்ண வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. அவரவர் விருப்பம். இதில் பெரிய
இல்லை, வடநாட்டில் எடுத்த அந்த அந்த உணவு அரசியலை இங்கே கையில் எடுத்திருக்காங்களே, அது வெற்றி பெறுமாங்கிறது தான்.
இது புதிதாக அல்ல, பல முறை முயற்சி செய்து தோற்றவர்கள் தான் அவர்கள். நீங்கள் மொழியானாலும் உணவானாலும் உடையானாலும் அவரவர் விருப்பம் என்பது அவரவர் உரிமை சார்ந்தது. நீங்கள் இவற்றையெல்லாம் திணிக்கிற போது அது மிக வேகமாக எதிர் திசையில் தள்ளப்படும். இவர்கள் மீண்டும் மீண்டும் வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவே இல்லை. ஏற்கனவே பல முறை இப்படி செய்து பல தோல்விகளை இவர் சந்தித்திருக்கிறார்கள். அதனையே இப்போதும் கையில் எடுக்கிறார்கள் என்றால் மறுபடியும் ஒரு முறை முயற்சித்து பார்க்கலாம் என்கிறார்கள். நீங்கள் 100 முறை முயற்சித்தாலும் விடை இதுதான். இரண்டாவது, இந்த புலால் உண்ணாமை என்பது, அதாவது அது மிக உயர்ந்த கோட்பாடாக இருக்கலாம். கொல்லாமை, புலால் உண்ணாமை நமக்கு வள்ளுவனே சொன்னதுதான். ஆனால் வள்ளுவனும் வள்ளலாரும் சொல்லியிருந்தால் கூட நடைமுறை என்று ஒன்று இருக்கிறது. அது மிக நல்ல கோட்பாடு, உயிர்களின் மீதான நேயம். ஆனால் அப்படி நம்மால் வாழ முடியாது. இதை நம்முடைய பழைய பழமொழி மிக எளிமையாக சொல்லிவிட்டு போயிருக்கிறது. கொன்றால் பாவம், தின்றால் போகும். இதை விட ஒரு தத்துவம் வேறொன்றும் இல்லை. நாம் கொல்ல வேண்டும் என்ற விருப்பத்தில் கொல்லவில்லை. அந்த உயிர்கள் வதைப்படுவதை நாமும் கண்டு வருத்தப்படுகிறோம். ஆனால் அது பாவம்தான். அது உணவுக்காக என்றால் சரி. ஏனென்றால் நீங்கள் ஒன்றை எண்ணி பார்க்க வேண்டும்.
மான்களை முழுவதும் காப்பாற்றி விடுவதென்றால் புலிகள் எல்லாம் இறந்து போய்விடும். முருங்கைக்காய் முட்டைக்கோஸ் மட்டும் சாப்பிட்டு புலிகள் உயிர் வாழ முடியாது. இந்த உலக இயற்கையின் உணவு சங்கிலி என்பது அப்படித்தான் அமைந்திருக்கிறது. இதை நாம் உருவாக்கவில்லை. இயற்கையின் உணவு சங்கிலி ஒன்றை தின்று ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றே இன்னொன்று, இப்படித்தான் உருமாற்றம் பெறுகிறது. எனவே இவர்கள் சொல்கிற இவையெல்லாம் இயற்கைக்கு முரணானவை. தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பண்பாட்டுக்கு என்றெல்லாம் அல்ல. இது மதம் சார்புடையதும் அல்ல. இது இயற்கைக்கே முரணானது. இயற்கைக்கு முரணான ஒன்றும் எப்போதும் வெற்றி பெறாது.
இந்த மொழி விவகாரத்தில், அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத விஷயமாக தர்மேந்திர பிரதானை எதிர்த்து ஆளும் கட்சி, கூட்டணி கட்சிகள், பல்வேறு வகையான கட்சிகள் எல்லோரும் எதிர்த்து நேற்று போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டன அறிக்கைகளும் பலர் கொடுத்துருக்காங்க. அதாவது போராட்டம் நடத்திட்டாலும் கூட புது கட்சிகளும் சரி, ஏற்கனவே உள்ள அதிமுகவும் சரி கண்டித்திருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் தெரிவித்திருக்காங்க. தர்மேந்திர பிரதானுடைய வீடு முற்றுகையிட்டு போராட்டம் இதுவரைக்கும் வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு அமைப்பு வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறீர்கள், திராவிட இயக்க தமிழர் பேரவை. இதன் சார்பாக நீங்கள் என்ன முன்னெடுப்பை எடுக்க இருக்கிறீர்கள் அல்லது எடுத்திருக்கிறீர்கள்?
நேற்று, அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி கோவையில் இந்த UGC வரைவறிக்கை குறித்தும் இந்த மும்மொழி திட்டம் குறித்தும் ஒரு கருத்தரங்கத்தை நடத்தினோம். நாளை, அதாவது நாளை மறுநாள் உலக தாய்மொழி நாளான 21ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் என் தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நடத்த இருக்கிறோம். ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்கள் அதை தொடக்கி வைக்கிறார். எங்களால் என்ன இயலுமோ அதை செய்கிறோம். எப்போதுமே நாங்கள் எங்கள் பேரவையின் குறிக்கோள் வரிகளாக சொல்வது, இயன்றதை செய்வோம், இடைவிடாமல் செய்வோம். எனவே இப்போது வந்திருக்கிற அறிவிப்புக்கு எங்களால் என்ன முடியுமோ அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை, எங்கள் எதிர்ப்பை உலக தாய்மொழி நாளான பிப்ரவரி 21 காலை 11 மணிக்கு வள்ளுவர் கோட்டம் அருகிலே நாங்கள் பதிவு செய்கிறோம். அத்தோடு வேலை முடிந்துவிட்டது என்று நான் சொல்லவில்லை. அது ஒரு செயல் திட்டம். எப்படி திணிக்கப்படுகிறது என்பதை பொறுத்தும் தேவையை பொறுத்தும் எங்கள் போராட்டங்களும் தொடரும்.
ரொம்ப நன்றிங்க சார். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தது.
வணக்கம். நன்றி, வணக்கம்.